ஆதவகிருஷ்ணா கலைமன்றம் நடாத்திய நாடகப் போட்டியில் பங்கு பற்றிய நாடகத்தில் திரு கமலபாதம், திரு தாஸ் ஆகியோர்.
அடியே, நீ கழுவி, உன்னை கொப்ப கழுவி, உன்னை கொப்ப கழுவி, உன்னை பரம்பரையே கழுவி. ஆரை பார்த்து கழுவின்னு சொல்றா. கள்ளி கள்ளி கள்ளி.
மாமி கதைக்கிறத கொஞ்சம் மரியாதை கதைங்க. யார்கிட்ட கதைக்கணும் இவள்கிட்ட கதைக்கணும் பார்த்து கதைங்க. நீங்க பட்ட பட்ட பாடெல்லாம் பரமேல ஏசி செம்பவள நெல்லு கூதி பொங்குலிடாதீங்க.
என்னடி ஊதுறா? உன்னை தெரியாதாடி எனக்கு? என் மகனோட ஓடி வந்த ஓடுவாய் ஓடுவாய் ஓடுவாய்.
வித்தார கள்ளி விரவடித்த போனவளா கொத்தோட முண்டு குத்தாம குத்திச்சாமாம்.
ஒன்றும் அறியாத கண்ணி என்ன போட்டு ஆட்டுது தண்ணி. இவன் செய்யற வேலையெல்லாம் தெரியுமா? என் பிள்ளையை டியூசனுக்கு கூட்டி போறோம், டியூசனுக்கு கூட்டி போறோம். தேர்தலுக்கு சீனி வந்து போட்டு இதுவும் சொல்வாடி, இதுக்கு மேலே சொல்வா.
உந்த வண்டவாளம் எல்லாத்தையும் தண்டவாளத்துல வித்தேன்னு சொன்னா நாரும் எல்லாம் புட்டு புட்டு வைப்பேன். ஒன்னா ஒன்றும் தெரியாது பாப்பா, ஒன்னாம் கிளாஸுக்கு போட்டாவா தாப்பா.
அடியே, நீ எந்த பிள்ளைக்கு 4 வயது வயதுக்கு மூத்தடி. எந்த சின்ன பச்சை பாலனை டியூசனுக்கு கூட்டி போறது ஒரு மடக்கி போட்டு என்னடி உன்னை திருகுதாலம்?
ஓ ஐயோ சும்மா போல காதலுக்கு வயசு இல்ல. நீ எங்க படிக்க, நீ நல்ல புத்தகத்தை நீ நல்லா படிச்சுக்க வேணும். இன்னொரு நல்ல ஆசிரியர் கல்வி கற்றுக்க வேணும். மலைக்கு ஒதுங்காத சாதி.
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு சொல்லி கூட்டிட்டு போய் டியூசன் கூட்டி போய் மடக்கி போட்டு இவள் இதையும் சொல்வாள், இதுக்கு மேலேயும் சொல்வாள்.
உன்ன தெரியாதா? ஏறு ஏறு சங்கிலி ரெண்டு ரெண்டு சங்கிலி எட்டாவது கொப்பெல்லாம் தட்டி வந்த கிழவி. அந்த காலத்துல இவ வேம்படி பாலச்சோளத்துல படிச்சாலும்
ஓ வேம்படியில படிக்கிறாங்க. ஓ வேம்படியில படிச்ச என்னடி சொல்ல போறா?
படிச்சாவாம். அப்ப அசம்பிளி ஹால்ல வச்சு லவ் லெட்டர் லவ் லெட்டராக எழுதினாவாம், கொடுத்தாவாமா. கடைசியில பிரின்சிபல் கண்டுபிடிச்சாராம். கண்டுபிடிச்சி ரெட் நோட்டீஸ் கொடுத்து அவ்வளவு பேருக்கு முன்னால ஸ்கூலை விட்டு திருத்தினாமா.
ஐயோ, எங்க நிக்கிறீங்க? வாங்க.
எனக்கு தெரியும் அம்மா.
சொல்லி காட்டுறாளே மனுஷா, சொல்லி காட்டுறாளே. நான் உனக்கு லவ் லெட்டர் எழுதுனதை சொல்லி காட்டுறாளே மனுஷா.
நான் நம்ம நம்ம
அடியே பத்து வருஷமா பத்து. அடியே, நான் யாருக்கு லவ் லெட்டர் எழுதுனேனா? எங்க புருஷனுக்கு எழுதுனேன். அவனையே களியா கடிக்கிறவன். உன்னை மாதிரி அம்மா நான் அவனுக்கு எழுதுன உள்ள
சுப்பிரமணியன் கொப்ரா தேங்காய் உடைச்சு பார்த்தால் அழுகிற தேங்காய். இந்த மாமாவுக்கு நம்ம இன்னும் ஆறு ஆறு கழுவியும் ஆறு பூண்டா பார்த்த. ஆனா ஒன்று மட்டும் சொல்றேன் கேளு, உண்ட மகன் தான் மத்தியானம் கட்டிங் அடிச்சா போதும், பின்னர் மூன்றடிச்சா போதும், கரிய சைக்கிள வந்து என்ன சுத்தி சுத்தி வந்து லவ் லெட்டர் தந்து கடைசியில கன்னி குமுறா காதலே என்னன்னு தெரியாம இருந்தேன்.
என்ன
என்ன மடக்கி எடுத்தது பயந்துட்ட உண்ட மகன்.
பொருடி.
நான் சொல்லுமா.
அடியே பத்துராவாய் டேய்.
சும்மா
ரெண்டுல ஒன்று இவள் என்னதான் சொல்ல எனக்கு இப்ப? என்னடா சொல்ல இப்ப? கேட்டுதான் என்னோட காதால்
பக்கத்தை விட்டு கேளு, பக்கத்தை விட்டு பார்வதி உன்னை பற்றி என்ன சொல்லி போட்டார், நீ என்ன எப்படி எப்படி நடந்து எல்லாம் எனக்கு தெரியும். நான் இப்ப இதை சொன்னா நீ நஞ்சு சாவ
சொல்லடி சொல்லடி வாங்க சொல்லடி.
புட்டு புட்டு வைப்பேன், எல்லாம் புட்டு புட்டு வைப்பேன். இந்த வீட்டுல இப்ப கிறிஸ்துமஸ் பலூன் வெடிக்கும்.
போரு. அடியே, இன்றைக்கு இந்த வீட்டுல இந்த மண்டை உடைக்காம இந்த வீட்டுல நான் ஒரு குடி சோறு தின்ன மாட்டேன். ரெண்டுல உண்டு. உன்னை கொழுத்து காட்ட போதும். உன்னை கொழுத்து
நல்லா தின்னடி சுத்தம் பண்ண மகள் ராக்கமா இல்லோ. சும்மா இருங்க. இந்த வட்டின கத்தில பொண்ணை எடுக்காம விட மாட்டா இந்த ராக்கம்மா. எப்ப நானும் வர ஒரு பள்ளிக்கூடத்துக்கு.